புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்தொரு கடை. அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலையாவது புற ஆகாசமே. அகம் தேகத்திற்கு உள்நிலையாம். ஆகவே புறத்திற்கும் அகத்திற்கும் நடுவாய் இருப்பது இந்த உடலேயாம். இது காயம் என்றால் அகண்டமாய் விரிந்துள்ளது ஆகாயம் என்று கூறப்படுதல் பொருத்தமன்றோ? இந்த ஆகாயத்தையும் காயத்தையும் இணைத்து வைத்து இத்தேகத்தின் அகமாகிய கடையில் ஒப்பற்ற உள்ளத்தில் அறம்பெற வகுக்கப்பட்டுள்ளதாம். அருள் ஒழுக்கத்தால் அகத்தே அருளொன் பெறப்படுவதாம். நம் vallalar தம் அக அனுபவத்தில் கிடைக்கப்பெற்ற ஒப்பற்ற அருட்பெருஞ்சோதியை விரித்து கூறிப் பிறர்க்கு வழங்க முயன்றார். ஆனால் சூழ இருந்தோர் அகத்தே அருட்பக்குவம் அடையாதவர்களாயிருந்தது கண்டு மக்களிடத்தில் பரிதாபமும் இரக்கமும் கொண்டு கடையை விரித்தோம் கொள்வாரில்லை கட்டிவிட்டோம் என்று அன்று குறிப்பிட்டார். அவரது உள்ளமே உண்மை கடை. பிறருடைய அறியாமையாம் மாயை என்னும் நீலத்தை வாங்குபவராக ஓர் சமயம் தன்னை நீலவியாபாரி என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நீலம் இறப்பென்னும் விஷத்தையே சுட்டுவதாகவும் கொள்ள உள்ளதால் மரணத்தையே வாங்கிடும் அல்லது இறப்பையே ஒழித்துவிடும் வணிகனாக தன்னை கூறிக்கொண்டார் என்றலும் அமைவதாம். அவர் தமது கடையை மூடிவிட்டு எங்கோ சென்றுவிடவேயில்லை. உண்மையில் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் அக்கடையை வைத்து காத்து கொண்டிருக்கிறார். பக்குவம் எதிர்பார்த்து கொண்டும் மறைமுகமாக உதவி கொண்டும் இருக்கின்றார். நாம் பக்குவமுற்று உளக்கடைக்குச் சென்றால் அவரது அருட்சரக்கை கொடுத்து நம் நீலத்தை வாங்கிவிடத்தான் தயாராக இருக்கின்றார் என்பது உண்மையாம். சென்றால் அவரது அருட்சரக்கை கொடுத்து நம் நீலத்தைங்கிவிடத்தான் தயாராக இருக்கின்றார் என்பது உண்மையாம்.